இந்த உலகத்தில் இன்றைக்கி வரைக்கும் I am not attach to anything or attach to anyone. ஒரு கல் மாதிரி நான். Nothing or no one can ever affect me or impress me. அந்த மாதிரி ஒரு ஆள் நான் ஆனதுனால தான் என் மைண்டில் கடவுளை தவிர எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள்லாம் கோயிலில் உட்காந்துருக்கீங்க, ஏதோ பண்ணிகிட்ருக்கீங்க. நான் அந்த பாட்டு வர்ற போது நான் தான் சொன்னேன்ல, எனக்கு ஓப்பன் ஐ மெடிடேஷன் தெரியும், இதை பார்த்துக்கிட்டு இருப்பேன். இல்லை கண்ணை அப்பப்போ எனக்கே தெரியாது, கண்ணை உள்ளே இழுத்துக்கும். உட்காந்துட்டு ஒரு 40 நிமிஷத்துக்குள்ளே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கோயிலையும் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்துடுவேன். அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். கண்ணை மூடி இப்படி உட்காந்தானே போகிறோம், அப்படியே ஒவ்வொரு கோயிலாக போயிடுவேன், மைண்டுக்குள்ளேயே சஞ்சாரம் பண்ணிவிடுவேன், ஒவ்வொரு கோயிலில் பூஜை பண்ணிவிடுவேன். அப்படி ஒரு 40 நிமிஷத்துக்கு ஒரு ஃபார்முலா ப்ரிஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கேன் நான். 40 கோயில் அப்படியே வந்து நமக்கு தெரியும். ரொம்ப கஷ்டம் இந்த ப்ராக்டிஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்துடாது. அது ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணணும். வடக்குலேருந்து ஆரம்பித்து தெற்கு வரலாம், இல்லை தெற்குலேருந்து ஆரம்பித்து வடக்குக்கு போகலாம். கைலாசம், கேதார்நாத், பத்ரிநாத், அமர்நாத், முக்திநாத், பசுபதிநாத், காசி, கயா, புத்தகயா, அன்னபூர்ணி, விசாலாட்சி, காஞ்சி காமாட்சி, காமாக்கியா, தட்சிணேஸ்வர், காளிகாட், பூரி ஜெகநாத், கோனாரக், புவனேஸ்வர், சிம்மாச்சலம், விஜயவாடா, கனகதுர்கா, அன்னவரம் சத்யநாராயண சுவாமி, ஸ்ரீகூர்மம், ஸ்ரீமுஷ்ணம், ஜில்லலமுடி அம்மாரு, மும்முடிவரம் பாலயோகி, ஜெகன்மோகினி, சண்டூர் குமாரசாமி கோயில், மகாநந்தி அகோபிலம், ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனம், திருப்பதி வெங்கடாத்ரபதி, பூவராகசாமி, மந்திராலய ராகவேந்திரர், அதுக்கப்புறம் பத்ராச்சல ராமர், கோகர்ணம், இடுகுஞ்சி, முருடீஸ்வரா, கொல்லூர் மூகாம்பிகா, ஸ்ரீரங்கப்பட்டினம், மேல்கோட்டை, மூல்பாகல், நஞ்சுண்டேஸ்வரா, பேலூர், ஹளபேடு, ஸ்ரீங்கேரி, கொரநாடு அன்னபூர்ணேஸ்வரி, நலித்தீர்த்தா, கட்டில் துர்கா, உடுப்பி கிருஷ்ணா, முருடீஸ்வரா, கொல்லூர் மூகாம்பிகா, அப்புறம் தாலிப்பரம்பா ராஜராஜேஸ்வரா, முத்தப்பா, லோகநாதேஸ்வரா, மணப்பள்ளிக்கா பகவதி, குருவாயூரப்பன், மம்மியூர் மாதேவன், நாராயணன், விநாயகன், குளத்தங்கரை பகவதி, வைக்கம், எட்டுமானூர், கடுத்துருத்தி, திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி, அதுக்கப்புறம் கொடுங்கலூர் பகவதி, திருப்பறையார், சோட்டானிக்கரை பகவதி, சக்கரத்துக்கா பகவதி, சுரிமுத்த ஐயனார் கோயில், குளத்துப்புழை ஆரியங்கா, அச்சன்கோவில் அரசு, எரிமேலி, பந்தளம், பம்பா சுவாமி ஐயப்பன், திருவெண்காடு, அனந்தமங்கலம், கீழ்பெரும்பள்ளம், திருக்கடையூர் அபிராமி, திருநள்ளாறு, அதுக்கப்புறம் வயலூர் விராலிமலை, குணசீலம், நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள், அப்புறம் திருக்கோயிலூர், திருவெண்ணைநல்லூர், திருவாமாத்தூர், கடலூர், திருவஹீந்திரபுரம், விருத்தாச்சலம், மதுராந்தகம், சிங்கப்பெருமாள் கோயில், திருநீர்மலை, திருமலை வையாவூர், குன்றத்தூர் மாங்காடு, திருவேற்காடு, திருவள்ளூர் வீரராகவசுவாமி, காக்களூர் ஆஞ்சநேயர், திருவரிதாயம், திருமுல்லைவாயல், திருவொற்றியூர் படம்பக்கநாதர், வடிவுடையம்மன், வடசென்னை காளிகாம்பாள், பார்த்தசாரதி, கபாலீஸ்வரர் கோயில், திருவிடந்தை சலசயன பெருமாள், மகாபலிபுரம் அரவிந்தர், மதர், மணப்பள்ளி இவர் மணக்குள விநாயகர், திருவக்கரை மயிலமா முருகன், அப்புறம் திருக்கண்ணபுரம் நாச்சியார் கோயில், தேரழுந்தூர், திருக்கோஷ்டியூர் உப்பிலியப்பன் கோயில், அதுக்கப்புறம் இங்கே வந்து திருக்கழுக்குன்றம், திருவலம், ஸ்ரீபெரும்புதூர், மெட்ராஸில் இருக்கிற எல்லா கோயில், அதுக்கப்புறம் ஆறுபடை வீட்டில் இருக்கிற முருகர், அதுக்கப்புறம் எல்லா சிவ ஆலயங்களில் இருக்கிற சிவன், சைமில்டேனியஸாக அவங்களுக்கு எல்லாருக்கும் அபிஷேகம், அதுக்கப்புறம் ஷிரடி சாய்பாபா, துவாரகாமாய், சாவடி, சனி சிக்னாப்பூர், அக்கல்கோட் மகாராஜ், அதுக்கப்புறம் இவர் பாண்டுரங்கா விட்டலா ஹரி, சித்தி விநாயகர் சாமி, மும்பாதேவி, மகாலட்சுமி, ஜுவாலாமுகி, பகலாமுகி, சிந்தபூர்ணி, காங்கராதேவி, சாமுண்டா, நயனாதேவி, தாராதேவி, சிம்லா, விந்தியாச்சல வாசனி, அதுக்கப்புறம் வஜ்ரேஸ்வரி, கணேஷ்புரி, நித்யானந்த பாபா, முக்தானந்த பாபா, கோலாப்பூர் மகாலட்சுமி, சோலாப்பூர் சித்தேஸ்வர், இப்படி உலகம் பூரா ஒரு ரவுண்ட் அடிப்பேன் நான். உன்னால் முடியுமா? அந்தந்த கோயிலுக்கு மென்டலாக போக முடியும். அந்தந்த கோயிலில் அபிஷேகம்லாம் கூட பண்ணுவேன், அந்தந்த கோயிலில் அர்ச்சனையும் பண்ணுவேன். ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் ஸ்கேனிங் ப்ராசஸ் வச்சுருக்கேன் மைண்டில். அந்த கோயிலுக்கும் போக முடியும், அபிஷேகமும் பண்ண முடியும். அபிஷேகம்னா சும்மா இல்லை, பால், தயிர், தேன், நெய், பஞ்சாமிர்தம், இளநீர், விபூதி, அதுக்கப்புறம் கலர் கலராக வந்து ட்ரெஸ் பண்ணி அதுக்கு சிவப்பு தாமரை, வெள்ளை தாமரை, ருத்ராட்சர மாலை, அப்புறம் சம்பங்கி மாலை, நாகலிங்க பூ மாலை, எல்லா மாலையும் போட்டு புளி சாதம், பொங்கல், தயிர் சாதம், வடை, பானகம், பாயசம்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி இப்படி இதையும் சைமல்டேனியஸாக பண்ணிக்கிட்டே போவேன். இதுக்கு நடுவில் சைமல்டேனியஸாக அந்தந்த கடவுளுக்குள்ள மந்திரங்கள்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதுக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் தேவைப்படும். அதனால் எனக்கு நான் தனியாக இருக்கிற நேரமும் ஒன்றும் இல்லை, எனக்கு யார் தயவும் தேவையே இல்லை. என்னை கொண்டு போய் எங்கேயாவது காட்டில் விட்டால் கூட நான் ஜல்சாவாக இருப்பேன். It's all training. கடவுளை தவிர வேறு எதுவும் இல்லாத இருந்தால் தான் என் மாதிரி உன்னால் ஆக முடியும். நீ கடவுளை ஊறுகாய் மாதிரி பொரியல் மாதிரி வச்சுன்னு இருக்க, உனக்கு கடவுள் டாப் ப்ரியாரிட்டியில் இல்லை. அதனால் என் பாஷையை பேசக்கூடிய நிலையில் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை. நான் பேசுகிற பாஷை எனக்கு மாத்திரமே உருகிற மாதிரி ஒரு தத்துவத்தை கடவுள் கொடுத்துட்டாரு. So me and God, God and me, எங்கள் ரெண்டு பேர் தவிர தேர்ட் ஃபேக்டரி கிடையாது என் லைஃப்பை பொறுத்து மாத்திரம். Very difficult for you to understand even 1 inch of my personality.